Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுரக்காயில் சாதத்தோடு வச்சு சாப்பிட்றக்கும் சப்பாத்தி கூட சாப்பிட்றக்கும் ஒரு அருமையான சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது சுட சுட சாதத்தோட நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. அதே மாதிரி சப்பாத்தி கூட சாப்பிட்றக்கும் அருமையான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கீங்க. குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு எடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த பூண்டையும் பெருங்காயத்தூளையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அந்த எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நல்ல மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம், பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாய் ரெண்டை கீறி சேர்த்துருக்குறேன். அது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா செவந்து கண்ணாடி பதத்துக்கு வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்தோம்னா இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்திருக்கும். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளியை எடுத்து க்யூப்ஸாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா கொலைய வதங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க, லைட்டாக வெந்து வந்தால் போதும். இந்த வெங்காயத்தோட நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே விடுவோம். அந்த தக்காளி கொஞ்சம் லைட்டாக வெந்து வரட்டும். தக்காளி லைட்டாக வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு டைம் கிளறி விட்டுட்டு இது கூட நான் கட் பண்ணி வச்சுருந்த சொரக்காயை சேர்த்துருக்கேங்க. நல்ல பெரிய சைஸ் சொரக்காய், பிஞ்சு சொரக்காயை எடுத்துகிட்டு தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அது இது கூட சேர்த்துக்கலாம். நல்ல பிஞ்சு சொரக்காயிலே செய்யுங்க, நல்லா சுவையாக இருக்கும். சொரக்காயிலும் செய்யலாம், நீங்கள் பீர்க்கங்காயிலும் செய்யலாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் கட் பண்ணி வச்சுருந்த சொரக்காய் எல்லாத்தையுமே இந்த குக்கரில் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி கூட இந்த சொரக்காய் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சிட்டு திருப்பி ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் பார்த்தீங்கன்னா லைட்டாக நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளியோட இந்த சொரக்காய் லைட்டாக வெந்து வரும். வெந்து வந்ததுக்கப்புறமா கலரி விட்டு எடுத்துட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. பருப்பு நல்லா சாஃப்டாக ஊறிடணும், அந்த அளவுக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்தோம்னா போதும், ரொம்ப அதிகமாக வேண்டாம். ஊற வச்சிருந்த துவரம் பருப்பு இந்த காயோடு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்து நல்லா வறுத்துட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம துவரம் பருப்பு மட்டும் தனியாக சேர்க்குறத விட பாசிப்பருப்பு தனியாக சேர்த்து செய்கிறத விட துவரம் பருப்பு கொஞ்சம் பாசிப்பருப்பு கொஞ்சம் சேர்த்து செய்யும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம வெறும் பாசிப்பருப்பு மட்டும் சேர்த்தா கூட கொஞ்சம் கொலகொலன்னு இருக்கும். துவரம் பருப்பு சேர்க்கும்போது அந்த கொலகொலப்பு இல்லாமல் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். அந்த பருப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துட்டு இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் இந்த காய்க்கும் நம்ம சேர்த்துன பருப்புக்கும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு காரத்துக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு இந்த சாம்பார் மிளகாய்த்தூள் இல்லை தனி மிளகாய்த்தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம சேர்த்துற மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், உப்பெல்லாம் நல்லா இந்த காயோடையும் பருப்போடையும் கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். நம்ம சுரக்காயும் வேகும்போது தண்ணி விடும். ரொம்ப இலக்கமாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக வைக்க போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குக்கருக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. விசில் வரட்டும், பார்க்கலாம். விசில் வர டைமில் நம்ம இந்த கூட்டுக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு பெரிய தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு பேனும் வச்சுக்கலாம். அதில் நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்குறேன். இந்த வேர்க்கடலை நல்லா தோல் பிரிஞ்சு நல்லா வறுப்பட்டு வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா செவந்து தோல் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வறுப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துகிட்டு அதே பேனில் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் காரத்துக்கு ரெண்டு வரமிளகாயும் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்துருக்குறோம், சாம்பார் மிளகாய் தூளும் சேர்த்துருக்குறோம். அதனால் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூட ஒரே ஒரு பல்லு பூண்டு மட்டும் சேர்த்துட்டு ஒரு டைம் பெரட்டி விட்டுட்டு இந்த சீரகம் அந்த மாதிரி நல்லா படபடபடன்னு பொரிய ஆரம்பிக்கும் போது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம வறுத்த பொருளை நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் கொர கொரன்னு பொடிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் தண்ணி விட்டும் அரைச்சும் எடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி பொடிச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு நாலு விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துன தண்ணி கலவாக காயும் நல்லா பூ போல் வெந்து வந்திருக்கு. அதே மாதிரி பருப்பும் நல்லா பூ போல் வெந்து வந்திருக்கு. இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, வேர்க்கடலை, சீரகம், வரமிளகாய், பூண்டு பொடி இது கூட சேர்த்துக்கலாங்க. நான் பொடி எல்லாத்தையும் அப்படியே நான் அரைச்ச பொடி முழுசாக அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். இந்த பொடி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு கம்மியாகும். எனக்கு கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தலை. நான் இது கூட கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம வேர்க்கடலை சேர்த்துருக்கோம் நல்லா திக்காகும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும், ஏன்னா வறுத்து தான் சேர்த்துருக்குறோம், பச்சை வாசனால போகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மேலே பொடியாக இருக்கிற மல்லியில் தூவிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது சுட சுட சாதத்தோட சப்பாத்தியோட சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சூப்பரான சுவையான கொஞ்சம் வித்தியாசமான suraikaai kootu ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.